அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது மனம், இந்த மனம் பட்ட சம்பந்தங்களில் இந்த ஜாதகமானது படித்து எடுக்கக்கூடிய ஒரு காரகம். ஒரு திசை வரும்பொழுது அந்த திசைக்காரர் நீசப்பட்டு போனால் வாழ்க்கை என்னதாக அமையும் என்பதை பற்றி ஒரு சின்னதாக பார்ப்போம். என்னவென்றால், கடக ராசி என்ற ஒரு சொல்லில் செவ்வாய் என்பவர் நீசப்படுகிறார். அந்த செவ்வாயுடைய வீடு மேஷம், ரிஷகம். இந்த மேஷத்தில் போய் சந்திரன் அமர்ந்து செவ்வாய் என்பவர் கடகத்தில் அமர்ந்திருந்தால் லக்னம் ரிஷபமாக அமைந்து ராகு என்பவர் இரண்டாம் இடத்தில் அமைந்திருந்தால் மனிதனுடைய நிலைமை கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. இந்த பாட்டு தான் இங்கே ஞாபகம் வர்றதுக்கு உள்ள காரணமாக அமைகிறது. கண் என்ற ஒரு சொல்லுக்கு என்ன என்றால் மனம். இந்த மனமும் கண்ணும் வந்து ஒரே இடத்துல இருந்தால் அவனுடைய தெய்வ சக்தியே அதிகமாக அவன் வந்து வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். அந்த தெய்வ சக்தியை வாழ்வதற்கு மனம் ஒரு இணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மனம் என்பது மனிதனுடைய ஒரு உள்ளத்தே இருக்கக்கூடிய, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காமல் இருக்க வல்லவன் படைத்தானடா அப்படிங்கிற ஒரு பாட்டும் இந்த ஞாபகம் வருது. இந்த உள்ளமானது செயல்பாடுல நல்லா அமைஞ்சதுன்னா மனிதனுடைய வாழ்க்கை எல்லாம் சிறப்பாக வரும். நம்மளுடைய ஜாதகம் என்றும் நம்மளை விட்டு போகாது, நம்மளுடைய கர்மாவும் நம்மளை விட்டு போகாது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பெற்ற தாய் வந்து கேட்கும் பொழுது, உனக்கு செவ்வாயுடைய தோசை, செவ்வாயுடைய திசையில் செவ்வாய் புத்தி நடக்கிறது. இந்த செவ்வாய் என்பவர் எங்கே போய் உட்கார்ந்திருக்கிறார் என்றால் கடகத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். இந்த கடகம் கலகத்தை உண்டு பண்ணும். உனது மகன் திருமணத்தை காதலித்து முடித்து கொள்வான். முடித்தாலும் அவனுடைய வாழ்க்கை தரங்கள் அவ்வளவு சிறப்பாக வாழக்கூடிய வாய்ப்பு இல்லை. சந்திரனுடைய திசையானது நடந்து கொண்டிருக்கிறது. தந்திர திசையில் செவ்வாய் புத்தி நடக்கிறது. செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியில் செவ்வாய் அவருடைய திசைக்காரராக அமைந்திருந்தாலும் இந்த செயல்பாடுகள் வரும் என்று சொன்ன பொழுது தாயானவள் கண்ணீர் விட்டு அழுதாள். எனது மகன் இரண்டு நாள் ஆகிவிட்டது, எங்கள் வீட்டில் இல்லை, எங்கே வருவான் என்ற ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது பரிகாரத்திற்கு இணையாக சுக்கிரனுடைய காரகத்துவம், சுக்கிரன் என்றால் அந்த சுகபோகத்துக்குடைய காரகத்துவத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே சனி பகவான் வந்து வலுத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் ஜலம், ஜலம் என்றால் தண்ணி, இந்த தண்ணி பித்தாள பானையில் தண்ணியை வைத்து அந்த தண்ணியை நிரப்பி குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இரும்பு கரண்டி இல்லை இரும்பை அந்த இடத்தில் போட்டால் காணாமல் போனவர்கள் விரைவாக திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளையும் உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகவே இந்த கண் போன போக்கிலே கால் போகலாமா என்ற பாட்டுக்கு இந்த இந்த கட்டங்களே ஒரு சாட்சியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. எல்லாமல்ல இறைவன் எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கட்டும். அவர்களுடைய குலதெய்வம் அவர்களுக்கு அவர்களுக்கு இணையாக அமையட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.